ஈமோ அப்ளிகேஷன் அல்லது IMO application நீங்கள் அழைக்கிற முறையை பொறுத்து. இந்த அப்ளிகேஷன் பயன்படுத்துகிற நீங்கள் திடீரென்று உங்களோட மொபைல் ஃபோன் தொலைஞ்சு போயிட்டா என்ன செய்வீங்க? எங்களோட புது சிம் எடுத்து நாங்கள் திறந்து கொள்வோம். ஓகே, நீங்கள் புது சிம் எடுத்து திறந்து கொள்வீங்க, சரி. உங்களோட ஈமோ அல்லது ஐஎம்ஓல இருக்கிற மல்டி டிவைஸை நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சுட்டீங்கன்னா நீங்கள் எப்படி திறப்பீங்க? புது சிம் எடுத்தால் கூட திறக்கல, அதே உங்களுக்கு ஏற்கனவே பயன்படுத்தின ஒத்தரைஸ் டிவைஸ் தான் வேணும். இப்படியான நேரத்தில் உங்களோட ஈமோவை நீங்கள் அழிக்கணும். சரி, அந்த ஈமோ போனால் போச்சுது, நாங்கள் இன்னொரு ஈமோ பயன்படுத்திக்கலாம் அல்லது IMO பயன்படுத்திக்கலாம், அழிக்கணும். என்ன செய்வீங்க? அதுக்கு தான் ஈமோவில் ஒரு செட்டிங் இருக்குது. அதாவது ஒட்டோவாக குறிப்பிட்ட நாளுக்கு பிறகு உங்களோட ஈமோ தானாகவே டிலீட் ஆயிரும். ஈமோ டிலீட்னு சொன்னால் ஃபோன்லேருந்து சும்மா அழிச்சு விடுறது ஈமோ டிலீட் இல்லை, ஈமோ அக்கௌண்ட்டை டிலீட் பண்ணணும். நிறைய பேர் செய்கிற தவறு அதான், ஈமோ அழிக்கிறேன்னு சொல்லி ஈமோ அப்ளிகேஷன் அழிச்சு விடுறது. ஏன்னா ஈமோ அக்கௌண்ட் வந்து எல்லாரும் காட்டிட்டு இருக்கும். ஸோ அதை தான் வீடியோவில் உள்ள சொல்லியிருக்கேன். ஓட்டோவாக ஒரு ஈமோ அக்கௌண்ட் அழியணும்னு சொன்னால் நாங்கள் எந்த செட்டிங்கை கையாண்டு, அதாவது இந்த ஈமோ அல்லது IMO அப்ளிகேஷன் உள்ள இருக்க எந்த அமைப்பை கையாண்டு அதை நாங்கள் ஓட்டோவாக அழிய செய்யலாம். அதுக்கு வீடியோவை போயிட்டு முழுமையாக பாருங்கள், அதை பயன்படுத்தி கொள்ளுங்க. அது பிரியோசனமாக இருக்கும்னு சொன்னால் உங்களோட உறவு நண்பர்களுக்கு கையோட ஷேர் பண்ணி விடுங்க. அதுக்கு முதல்ல என்னுடைய யூடியூப் சேனலான Nirosh Santhuru நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஏன் இதே போல பிரியோசனமான சின்ன சின்ன அடிப்படை அமைப்புகள் தொடர்பான வீடியோக்கள் வந்து நான் பதிவேற்றம் செய்யும் போது உங்களோட கண்ணுக்கு தென்படக்கூடியா இருக்கும். மற்ற யூடியூபர்ஸ் மாதிரி பெரிய பெரிய வீடியோக்களை நான் போட மாட்டேன். நான் வந்து பாமர மக்களுக்கு தேவையான அடிப்படை உதவிகள் தொடர்பான விஷயங்களை தான் ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு அது பிரியோசனமாக இருக்கும். பெரிய மேதாவிகளுக்குரிய வீடியோலாம் நான் ஷேர் பண்ண மாட்டேன். ஏன்னு சொன்னால் அவங்களே எல்லாம் தெரிஞ்ச விஷயம், அதையே திருப்ப திருப்ப நான் போட்டு கொண்டிருக்க கூடாது. தெரியாதவங்களுக்கு பிரியோசனமாக எந்த வீடியோ அமைதோ அதை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். ஸோ அப்படியான வீடியோக்கெல்லாம் இது. இப்போதைக்கு வாங்க வீடியோ.
ஈமோ அல்லது IMO அப்ளிகேஷன் பாவிக்கிற நீங்கள் உங்களோட ஃபோன் துளைஞ்சாலோ அல்லது பறிச்சுட்டு யாராவது களவெடுத்துட்டாங்கன்னா உங்களோட ஈமோ அப்ளிகேஷனை உங்களால் பயன்படுத்த முடியாது. அந்த சந்தர்ப்பத்தில் புதுசாக ஒரு சிம் கார்டு வாங்கி திரும்ப மறுபடியும் இன்னொரு ஃபோனில் நீங்கள் ஓப்பன் பண்ண முயற்சிக்கும் போது அங்கே மேனேஜ் டிவைஸ் செட்டிங்கில் நீங்கள் மல்டி டிவைஸ் ஆப்ஷனை வந்து ஆஃப் பண்ணி வச்சுருந்தீங்களா இருந்தால் உங்களால் உங்களோட ஈமோ வந்து திரும்ப திறக்கவும் முடியாது, பயன்படுத்த முடியாது. ஸோ இப்படியான சந்தர்ப்பங்களில் உங்களோட ஈமோ அல்லது IMO வந்து ஒட்டோவாகவே டிலீட் ஆகணும். அதுக்கு இந்த ஈமோ அப்ளிகேஷனில் ஒரு செட்டிங் இருக்குது. ப்ரொஃபைல் பிக்சரை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் செட்டிங்கில் வாங்க. செட்டிங்கில் வந்த பிறகு அக்கௌண்ட் அண்ட் செக்யூரிட்டின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதில் பாருங்கள், டிலீட் ஈமோ அக்கௌண்ட்டுக்குள்ளே பாருங்கள், செட் இன்ஆக்டிவ் டைம்னு சொல்லியிருக்குது. இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே 3 மாதமாக, 6 மாதமாக, 12 மாதமாக. 3 மாதத்தை செலக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களோட ஈமோ அல்லது IMO நீங்கள் பாவிக்காமல் 3 மாதத்துக்கு மேலே இருக்குமாக இருந்தால் அது ஒட்டுவாகவே டிலீட் ஆயிரும். 6 மாதம்னு சொன்னால் 6 மாதத்துக்கு மேலே அது பாவிக்காமல் இருந்தேன்னு சொன்னால் ஒட்டோவாக டிலீட் ஆயிரும். அதே போல் தான் இந்த 12 மாதம், ஒரு வருஷமாக நீங்கள் பாவிக்காமல் இருக்குன்னு சொன்னால் ஒட்டோவாக டிலீட் ஆயிரும். ஸோ நீங்கள் ஆக குறைஞ்ச இந்த 3 மாதத்தை செலக்ட் பண்ணுவீங்க. அப்போ தான் துளைஞ்சு ஒரு 90 நாளுக்குள்ளே உங்களோட ஃபோன் ஈமோ வந்து தொடர்ந்து பாவிக்காமல் இருக்கும்னு சொன்னால் டக்குன்னு டிலீட் ஆகிரும். ஸோ இதுதான் அந்த ஆப்ஷன். எல்லாருக்கும் பிரயோசனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் சில பேர் வந்து ஈமோ எப்படி அழிக்கிறேன்னு கூட தெரியாது, ஃபோன் நம்பரை யூஸ் பண்ணி பாவிச்சு போட்டு ஃபோனில் இருந்து அப்ளிகேஷன் அழிச்சு விட்ருவாங்க, அக்கௌண்ட் அழியாமல் இருக்கும். ஸோ அப்படியானவங்களுக்கு இந்த அக்கௌண்ட் டிலிஷன், அதாவது இன்ஆக்டிவ் டைமில் வந்து அக்கௌண்ட் ஆட்டோவாக டிலீட் ஆகிற சிஸ்டம் வந்து மிகவும் பிரயோசனமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பயன்படுத்துங்க. அதோட உங்களோட உறவு நண்பர்களை கொஞ்சம் கையோட ஷேர் பண்ணி விட்டுருங்க.